வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம அடினியம் விதைகள் போட்டு வளர்க்கும்போது நமக்கு அது எத்தனை நாட்களில் பூக்கள் கொடுக்கும் அப்படிங்கிறது இப்போ வர நிறைய உறவுகளுக்கு ஒரு சந்தேகம் இருக்குதுங்க. நம்ம ஏற்கனவே அது நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கிறோம். இருந்தாலுமே இன்றைக்கி வந்து ஒரு இரண்டு நாற்றுகள் நமக்கு இருக்குதுங்க. அதில் ஒரு நாற்று வந்து மொட்டு வச்சுருக்குது. அதை காமிச்சிக்கிட்டே அதுக்கான விளக்கங்களும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது நம்ம பார்க்குற இந்த ரெண்டு நாற்றுமே ஒரு ஆப்பிள் க்ரீன் கலர் அடினியம் பூவோட விதைகள் தாங்க. இது ரெண்டுமே இப்போ ரெண்டு தான் வச்சேன், ரெண்டுமே நல்லா வந்துருச்சு. ரெண்டுமே வந்து ரொம்ப வேகமான ஒரு வளர்ச்சி இருந்தது. ஆனால் இந்த நாற்று பாருங்கள், அந்த வளர்ச்சி அப்படியே நின்றுருச்சு. இந்த நாற்று வந்து நல்லா வளர்ந்துருக்குது பாருங்கள். அது மட்டும் இல்லைங்க, மொட்டுகளுமே வச்சுருக்குது பாருங்கள். இது மொத்தமே வந்து ஒரு ஆறு மாதம் தாங்க ஆகுது. இதோட வளர்ச்சி எனக்கு வந்து உண்மையாகவே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் இந்த பக்கம் இருக்கிற நாற்று மட்டும் பாருங்கள் அப்படியே இருக்குது. ஆனால் ஒரு ஆறு மாத நாற்றுங்கிறது இவ்வளவு தூரம் வளர்ந்து நமக்கு பூ வச்சது அப்படிங்கிறது இப்போ பெரிய சந்தோஷந்தாங்க. ஏன்னா எல்லா நாற்றுகளுமே நமக்கு அவ்வளோ சீக்கிரம் பூக்கள் வைக்கிறதில்ல. சில நாற்றுகள் வந்து நாலு மாதத்திலே கூட பூக்கள் வச்சிருதுங்க. அது வந்து ரொம்ப ரேர் தான். நம்மோட உறவுகளே நம்மக்கிட்ட விதைகள் வாங்கி போட்டு நாலு மாதத்தில் பூக்கள் வச்சு ரொம்ப ஆச்சரியமாக எனக்குமே வந்து அந்த வீடியோக்கள்லாம் கூட ஷேர் பண்ணியிருக்கிறீங்க. எனக்குமே அது மாதிரி நாலு மாதத்திலே கூட பூக்கள் வச்சுருக்குதுங்க. ஆனால் இப்போ வந்து இந்த நாற்று வந்து ஆறு மாதத்தில் பூ வச்சுருக்குது பாருங்கள். இந்த நாற்று வந்து பூ வைக்கலை. அந்த ஒவ்வொரு விதைகளோட தன்மைக்கு தகுந்த மாதிரி தாங்க அது பூக்கள் வைக்கிற அந்த திறன் அப்படிங்கிறது இருக்கும். அது எத்தனை மாதத்தில் பூக்கள் வைக்கிறது அப்படிங்கிறது நம்ம கரெக்டாக சொல்ல முடியறதில்ல. ஆனால் பொதுவாக ஒரு எட்டுலேருந்து பத்து மாதம் அப்படிங்கிறது அதிகபட்சமான விதைகள் வந்து நமக்கு பூக்கள் கொடுக்குற டைம் அப்படிங்கிறது எட்டு மாதத்துலேருந்து பத்து மாதம் தாங்க. ஏன்னா நிறைய செடிகள் வந்து அந்த டைம் தான் நமக்கு வந்து பூக்கள் கொடுக்குது. அதே மாதிரி ஒரு உச்சபட்ச டைம் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு வருடம்ங்க. சில நாற்றுகள் வந்து நமக்கு ஒரு வருடத்தில் தான் நமக்கு பூக்களே கொடுக்குது. அது வந்து ரொம்ப குறைவான அந்த மாதிரி நாற்றுகள் தான் நமக்கு ஒரு வருடத்தில் பூக்கள் கொடுக்குது. பொதுவாக நம்ம நாற்றுகளை வந்து ஒரே தொட்டியில் நெருக்கமாக வைக்கும்போது நமக்கு அவ்வளோ சீக்கிரம் வந்து பூக்கள் கொடுக்காதுங்க. நாற்றுகளை பிரித்து நம்ம நட்டு வைக்கிறத பொறுத்து அதோடைய விதைகள் வைக்கிற திறன்லையுமே வேகமும் இருக்கும். இப்போ நம்ம பார்க்குற இந்த தொட்டியிலே கூட பாருங்கள், இந்த ரெண்டு நாற்றுல ஒரு நாற்று பாருங்கள், இந்த நாற்றோட அந்த நிழலில் இருக்குது பார்த்தீங்கன்னா தெரியும். இதுக்கு வந்து ஒரு நல்ல வெயில் வந்து கிடைக்காது. ஏன்னா இது கடியில் இருக்கிறதுனால. இதை நான் வந்து பிரித்து நட்டு வச்சுட்டு கூட நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுவுமே நமக்கு வேகமாக பூக்கள் வைக்க ஆரம்பிக்கும். ஏன்னா அதுக்கு சரியான வெயிலும் கிடைக்கணுங்க. அது கூட ஒரு காரணமாக இருக்கலாம் இந்த நாற்றோட வளர்ச்சி குறைஞ்சதுக்கு.
இப்போது நீங்கள் அடினியம் விதைகள் போட்டு வளர்க்கும் போது ரெண்டு அல்லது மூணு மாத நாற்றுகளாக இருக்கும்போதே அதை நீங்கள் வந்து பிரித்து நட்டு வச்சிடலாங்க. அது மாதிரி பிரித்து நட்டு வைக்கும்போது நமக்கு ரொம்ப வேகமாகவே அது நமக்கு பூக்கள் கொடுத்துரும். அடினியமில் விதைகள் போட்டு வளர்த்து அது நம்ம பூக்கள் பார்க்குறது அப்படிங்கிறது ரொம்பவே பொறுமையாக இருக்கிறவங்களால தாங்க அதை வளர்த்து நம்ம அந்த மாதிரி பூக்கள் பார்க்க முடியும். இப்போது நான் அடினியம் விதைகள் கொடுக்க ஆரம்பித்து இப்போ மூணு வருஷம் கிட்ட ஆயிடுச்சுங்க. இதுவரை நம்மக்கிட்ட தொடர்ந்து விதைகள் வாங்கி போட்டு வளர்த்து அதிலிருந்து ஒவ்வொரு விதமான பூக்கள் பூக்கும்போதும் ரொம்ப சந்தோஷமாக ஒவ்வொரு உறவுகளுமே நம்மளோட அந்த ஃபோட்டோஸ் வந்து ஷேர் பண்ணும்போது உண்மையாகவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. ஏன்னா நம்ம ஒரே விதைகள் போட்டு வளர்த்தாலும் கூட அதிலிருந்து வேறு வேறு ஒரு கலர்ஸில் தான் நமக்கு பூக்கள் கொடுக்குது. அப்படிங்கிறப்போ ஒவ்வொரு முறையுமே அந்த பூக்கள் அந்த செடி வந்து பூக்கள் வைக்கும்போது என்ன கலர் பூ அப்படிங்கிற பார்க்குறதுல ஒரு பெரிய சர்ப்ரைஸாக இருக்குங்க. உங்ககிட்டயுமே அடினியம் விதைகள் போட்டு நாற்றுகள் இருந்ததுன்னா வர பிப்ரவரி மாதம் இருந்து அதை நீங்கள் வந்து ரீபாட் பண்ணி அழகாக தனித்தனி தொட்டிகளில் வைங்க. உங்களுக்கு வேகமாகவே பூக்கள் கொடுத்துரும். இன்றைக்கி வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதுவரை வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.